Hi friends, welcome to Prabhas Gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம ponniyin selvan தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தரை ஒருத்தர் உற்சாகப்படுத்திக்கிட்டு போர்முனையில் உள்ளே புகுந்தாங்க. அவ்வளோதான், தேவி ஜெயலட்சுமியோட கருணாகடாட்சம் இந்த பக்கம் திரும்பிருச்சு. பல்லவ படைத்தலைவர்கள் பின்வாங்கி கொள்ளிடத்துக்கு வடகரை போகக்கூடிய யோசனையை கைவிட்டாங்க. மூன்று வேந்தர்களும் தமக்குரிய மூலபல வீரர்கள் புடைசூழ போருக்குள்ள புகுந்தாங்க. சிறிது நேரத்துக்கெல்லாம் பாண்டிய வீரர்கள் பின்வாங்க தொடங்கிட்டாங்க. பிறகு அவர்கள் பாண்டிய நாட்டுடைய எல்லையில தான் போய் நின்னாங்க. கங்க மன்னன் பிரதிவீபதி அன்னைக்கு போர்ல பெரிய செயல்கள்லாம் புரிஞ்சதுக்கு அப்புறம் தன்னுடைய புகழுடம்பை இந்த போர்க்களத்துல நிலைநாட்டி விட்டு வீர சொர்க்கம் சென்றான். அத்தகைய வீரனோட ஞாபகார்த்தமா அந்த போர்க்களத்துல வீரக்கல் நாட்டினார்கள். அதுக்கப்புறம் பள்ளிப்பட கோயிலும் எடுத்தாங்க. அத்தகைய கொடூரமான பயங்கர யுத்தம் நடந்த ரணகளம் சில காலங்கள் புல் பூண்டு கூட முளைக்காம கிடந்தது. அந்த பக்கம் மக்கள் போறதே இல்லை. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அந்த பக்கம் காடு மண்ட ஆரம்பிச்சிருச்சு. பள்ளிப்பட கோயிலை சுத்தி காடு அடர்ந்தது. புதர்கள்ல நரி புகுந்துச்சு. இந்த மரக்கிளைகள்ல ஆந்தைகளும் கோட்டான்களும் வாசம் செஞ்சது. நடுவுல அந்த பள்ளிப்பட கோயிலுக்கு யாரும் போறதை நிறுத்திட்டாங்க. அதனால கோயிலும் நாளுக்கு நாள் தகர்ந்துகிட்டே இருந்தது. உடைய கதை நடக்கக்கூடிய காலத்துல பாழடைஞ்சு போயிடுச்சு. அதைய பாழடைஞ்ச பள்ளிப்பட கோயிலுக்கு இருட்டுற நேரத்துல ஆழ்வார்க்கடியார் வந்து சேர்றாரு. அந்த கோயிலின் மேல மண்டப விளிம்புல இருக்கக்கூடிய காவல் பூதகணங்கள் அவரை பயமுறுத்த பார்த்தது. இந்த வீர வைஷ்ணவ சிகாமணியா பயப்படுறவரு பள்ளிப்பட கோயில் மண்டபத்துல ஏறி தாவி ஏறிட்டாரு. மண்டபத்தின் மேல கவிழ்ந்திருந்த மரக்கிளையில மறைவுல உட்கார்ந்துகிட்டாரு. நாலா பக்கமும் கவனமா பார்த்துட்டு இருந்தாரு. அவருடைய கண்கள் அடர்த்தியான அந்த இருளை கிழிச்சுக்கிட்டு பார்க்கக்கூடிய சக்தி பெற்றிருந்தது. அவருடைய செவிகளும் அந்த மாதிரி ஒரு மெல்லிய ஓசையை கூட கேட்கக்கூடிய கூர்மையா இருந்தது. ஒரு நாளிகை, ரெண்டு நாளிகை, மூணு நாளிகையும் ஆயிருச்சு. சுத்திலும் சூழ்ந்திருந்த அந்தகாரம் அவரை அடியோட அமுக்கி மூச்சு திணற செஞ்சிருச்சு. Okay, bye.